வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைய விஜய் பேச்சு, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சார் அங்கிள் ரெண்டு பேருக்குமான பேச்சு. அதையும் தாண்டி வந்து விஜயை தொட்டிங்க கெட்டிங்க, இடி வந்து உங்களை வந்து நோட்டம் போட்டுருச்சு, இன்றைக்கி ஒரு குடும்பம் சுரண்டி கொண்டு இருக்கிறது அப்படின்னு, எதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பவளவிழா பாப்பா அப்படின்னு சொல்லி அவர் பேசிய விதம், இதெல்லாம் அவர்கள் தரப்புக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். இன்னொன்று உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி, நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு பிறகு விஜய் முதல் தடவையாக இன்றைக்கி மக்கள் சந்திப்பு நடத்துகிறாரு அப்படிங்கிறது அவங்க கட்சியினருக்கும் ஒரு உற்சாகம். இன்னொன்று வெகுஜன மக்களும் இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் வேணாம், இன்றைக்கி வந்து மற்ற நாளில் வந்து டிவி பார்க்குறவருடைய எண்ணிக்கையை தாண்டி இன்றைக்கி வந்து சேனலில் வந்து இந்த லைவை பார்க்குறவங்க எண்ணிக்கை இன்னும் அதிகமாக கொண்டிருக்கும். இதுதான் விஜயோடைய பவர்னு அவங்க சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக சொல்கிறோம், தேர்தல் அரசியலில் இன்றைக்கி திமுக பல லட்சம் கோடி கையில் வைத்துக்கொண்டு எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் நினைக்கக்கூடிய நேரத்தில் விஜய் பேசிய விதம் இன்றைக்கி மக்கள்கிட்ட ஏன் போய் சென்றடையுது அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க, சில பேர் சொல்லுவாங்க சினிமா டைலாக்ம்பாங்கல்ல, சினிமா டைலாக் அது நல்லா யோசனை பாருங்கள். ஏன் சினிமா டைலாக் இல்லை? இன்றைக்கி மக்கள் படக்கூடிய அவலங்கள், பாலாறை எவ்வளோ மாச மாசுபடுத்தியிருக்கீங்க, விவசாயிகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெசவாளர்களுக்கு ஐநூறுரூவா தொகை அப்படிங்கிறது அந்த தொகையே கிடைக்காம இருக்குது. இவ்வளவு விஷயங்கள் அவர் பேசியிருக்கார். எல்லாத்தையும் தாண்டி திமுகவை ஆடுற மாதிரி ஒரு பேச்சு சொன்னார் பாருங்க, அதுதான் திமுகவை ஆட்டி வச்ச பேச்சு. இன்றைக்கி பேச்சு அப்படிங்கிறது வந்து சரவடியான பேச்சுன்னே சொல்லலாம். இன்றைக்கி விஜய் அவர்களுடைய பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கருத்தை சொல்லுங்கள். விஜயால் கண்டிப்பாக தனியாக நின்று ஜெயித்து விட முடியுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி பேச்சில் ரொம்ப தெளிவாக சார் அதுக்கப்புறம் அங்கிள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்லும்போது ஒரு தெளிவாக ஒரு முடிவு பண்ணிட்டார். தனிச்சு நிற்கணும் அப்படிங்கிறதுல விடாப்பிடியாக இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஜய் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார். நான் சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று இல்லை, சொல்கிறதாங்க செய்வேன். என்னை ஏன் தொட்டிங்கன்னு நீங்கள் கவலைப்படக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வருவேன்னா என்ன அர்த்தம்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எல்லாம் ஜெயிலில் இருப்பீங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இப்படி தான் அர்த்தம், புரிஞ்சுக்கணும். உங்கள் கொள்ளையடிச்சவங்கள நாங்கள் விட மாட்டோம். எப்படி எம்ஜிஆர் அவர்கள் வந்து கலைஞருக்கு எதிராக முழங்கினாரோ அதே மாதிரியான முழக்கம் இந்த முழக்கம் தமிழ்நாட்டில் எடுபடும். ஒரு குடும்பம் சுரண்டுதுங்கிறது தமிழ்நாட்டில் எடுபடும். நீங்களே சொல்லுங்கள், ஒரு குடும்பம் சுரண்டுதா இல்லையாங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இல்லை இல்லை இவர்களெல்லாம் புத்தர்கள் அப்படின்னாலும் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா நிறையா திமுக காரங்க வந்து அடுத்து உதயநிதி வர வேண்டும், அடுத்து இன்பநிதி வர வேண்டும்ங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த கொத்தடிமை கூட்டத்துக்கு பா பாடம் புகட்ட யாராவது ஒருத்தர் வரமாட்டார்களாங்கன்றது மக்கள் நினைப்பது ஒன்றும் சரி சாதாரண விஷயம் இல்லை இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் பேசிய விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்க ஆட்களை தாண்டி மற்றவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி என்னென்னா, நான் தனியாக தான் நிற்க போகிறேன். இன்னொன்று தேர்தல் அறிக்கையை பற்றி சொல்கிறார். என்னுடைய தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கணும், நம்ம ஏற்கனவே சொன்னோம். விஜயுடைய தேர்தல் அறிக்கை கண்டிப்பாக கவனம் பெறும். நீங்களே சொல்லுங்களேன், இப்போ திமுக வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குது, நாங்கள் மூவாயிரம் ரூபா கொடுக்குறோன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கொடுத்தீங்க, எல்லாருக்கும் கொடுக்கலப்பா சொல்லுவாங்களா இல்லையா? எத்தனை வாக்குறுதி கொடுத்தீங்க, ஒன்றுமே பண்ணலப்பா சொல்லுவாங்களா இல்லையா? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்களா இல்லையா? அப்போ விஜய் அவர்கள் ஃப்ரெஷ்ஷாக வரும்போது அவர் இன்னும் ரொம்ப தெளிவாக ஒன்று சொல்கிறாரு. ஏன்னாங்க, ஒருத்தர் பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அந்த பேசக்கூடிய விஷயம் மக்களை நம்பணும். இன்றைக்கி மக் அவர் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாரு? அப்பா நான் ஏற்கனவே சொன்னது தான், பிஜேபி திமுக ரெண்டு பேர்ட்டையும் கூட்டணி சேர மாட்டேன், அதில் ரொம்ப உறுதியாக இருக்கேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஏதோ சும்மா வந்தோம் போனோம் வாக்குறுதி கொடுத்தோம்லாம் இல்லை. இவங்க நீட் எதிர்ப்புன்னு சொல்லி இவங்க நாடகம் போட்டதெல்லாம் எனக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். இவங்க தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு கொள்ளையடித்து விட்டு கொள்கையை காற்றில் பறக்க விட்டார்கள்னு தெரியும். அறிஞர் அண்ணாவுடைய பேரில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கி வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது மக்களாகிய உங்களுக்கு தெரியும். நம்ம பார்த்து தற்கூரி தற்கூரிங்கிறாங்க. அப்புறம் இந்த ஜென்சி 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 ஆட்களை பார்த்து தற்கூரி தற்கூரிங்கிறாங்க. இந்த தற்கூரி ஓட்டு போட்டு தான் நீங்கள் வரணும். அதாவது இந்த இடம் அந்த இடம் இல்லாமல் எல்லா இடத்தையும் தெளிவாக அடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். குறிப்பாக இவர் வந்து அந்த நெசவாளர்களை பற்றி பேசியதாகட்டும், விவசாயிகள் பற்றி பேசியதாகட்டும், அந்த மக்களை மட்டுமில்லாது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கவனம் கூறக்கூடிய விஷயம். எல்லாத்தையும் தாண்டி நாலாயிரத்தி இரநூறு கோடி. இப்போ நாலாயிரத்தி இரநூறு கோடி சின்ன பணம். எதில் அடித்தாங்க? இன்றைக்கி இந்த பாலாறு பிரச்சனையில் அடித்தாங்க, மணல் அள்ளுறதுல அடித்தாங்க. இந்த மேட்ரு வந்து இடிக்கு தெரிஞ்சு போச்சு. இடி அதிகாரிகள் நல்ல அதிகாரிகள் வெளியில் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ இடி இவர்களை நெருக்கப் போகிறது அப்படிங்கிறது ஊர் ஃபுல்லாக தெரியும். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இடி வருது உங்களுக்கு. ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் கழித்து இடி வரப்போகுது, அநேகமாக இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் வந்துடும். வந்தவுடனே திமுக என்ன சொல்லும்? பிஜேபியின் பழிவாங்கும் நடவடிக்கைம்பாங்கல்ல. எங்கே பிஜேபி பழிவாங்குது? இப்போ பிஜேபியுடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா யார் பிஜேபியுடைய பழி நடவடிக்கை யார் சொல்லுவா? திமுக மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். விஜயில அமைதி அதான் சொல்லிட்டார் அவர், இடி வரணும், இவங்களை தூக்கி உள்ளே போடணுங்கிறதானே சொல்கிறாரு. ஏற்கனவே நம்ம சொன்னது போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் அந்த இளைய தலைமுறையை தாண்டி வெகுஜன மக்கள் வந்து உண்மையிலேயே விஜய் என்ன பேசுகிறேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்களேன். இப்போ விஜய் அவர்கள் காலைல பேசும்போது கூட எதை பற்றி பேசுவார், என்ன பேசுவார், நாற்பத்தோரு நாளுக்கு அப்புறம் வண்ண வராரு, இப்படி பலவிதமான யூகங்கள் இருந்தது. இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களும் அவரை கவனிப்பதற்கான காரணம் இந்த ஆட்சி ஒரு நல்ல ஆட்சியா? நீங்களே சொல்லுங்களேன், பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு ரஜினிகாந்த் படம் கமல் ப்ரொடியூசர் பண்ணுறாரு, கமல் தான் ப்ரொடியூசர்னு பேர், யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கிறது ஊருக்கே தெரியும். ஒன்று, இன்றைக்கி பெரும்பாலான படங்களை யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். ஒட்டு மொத்தமாக யாருடைய கண்ட்ரோலில் இன்றைக்கி தமிழ் திரையுலகம் இருக்குது, ப்ரொடியூசர் கவுன்சிலை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறது தெரியும், ரியல் எஸ்டேட் யார் பண்ணுறாங்கிறது தெரியும். இப்படி இந்த துறை அந்த துறை இல்லாமல் எல்லா துறையிலும் ஒருவர் ஆதிக்கம், ஒரு குடும்பம் ஆதிக்கம் செலுத்துவது அப்படிங்கிறது தமிழக மக்கள் ஏற்கனவே கோபத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆரம்பித்து, காவல்துறையினுடைய அத்துமீறல் ஆரம்பித்து, மணல் கொள்ளையில் ஆரம்பித்து, டாஸ்மாக் கொள்ளையில் ஆரம்பித்து, விவசாயிகள் பிரச்சனையில் ஆரம்பித்து, தொடர்ந்து இந்த ஆட்சியில் வந்து யாருமே நிம்மதி இல்லாத போக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி அவருடைய பேச்சு வெகுவாக மக்களால் கவனிக்கப்படும். சார், யாரோ ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாங்கிறதுக்கு மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க சார். இப்போ விஜய் வந்து பேசிட்டா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அதையும் தாண்டி விஜய் பண்ணுவாருன்னு நம்புகிறாங்க மக்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு தேர்தல் வந்தால் தான் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சொல்லுங்கள், விஜய்களை மக்கள் நம்புவார்களா? ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இருக்கிறது, இன்னும் என்டிஏ கூட்டணி இருக்கிறது, இன்னொரு பக்கம் திமுக, ரெண்டு பேர்ட்டையும் பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, ரெண்டு பேரும் பண்ணும்போது விஜய் நசுங்கிடுவார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் விஜய் என்ன சொல்கிறார்? இல்லை, நல்லா நசுங்க மாட்டோமா, மக்கள் என் கூட இருக்காங்கப்பா, எனக்கு அவங்க ஓட்டு போடுவாங்கப்பா, அதோடு முடிக்கிறார். அதையும் தாண்டி இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திருவிழா நடந்த அறிவு திருவிழா, அது பேர் அவதூறு திருவிழாங்கிறார். அந்த திருவிழாவில் எழிலன் அவர்கள் பேசினது பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஜென்சிய ஆட்களை வந்து நீங்கள் தற்குறின்னு சொல்லாதீங்க, அவங்களெல்லாம் நீங்கள் அரசியல் ம மயப்படுத்துங்கள்னு சொல்கிறார். விஜய் தான் சொல்கிறாரு. அங்கே இருக்க ஒருத்தர் சொன்ன உடனே இப்போ திமுகவே அலறி போச்சு. ஏன் திமுக எம்எல்ஏவே இன்றைக்கி தற்கூரின்னா உங்களை சொல்லாதீங்க அப்படின்ட்டு திமுகவுடைய வாயை அடைக்கிறாரு. அப்போ நமக்கு நம்ம வந்து இவங்களுக்கு திட்டவே வேணாம், அவங்க உள்ளேருந்தே இவங்களை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது வெகுஜன மக்களை கவர்ந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரே விஷயந்தான் நம்ம தொடர்ந்த விஷயம். இன்றைக்கி அந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் அப்படிங்கும்போது திமுகவால் அதை தடுக்க முடியாது. இனிமேல் எல்லா ஊர்லேயும் போய் எல்லா பிரச்சனையும் பற்றியும் பேசுவார். இவங்க என்ன திமுக திமுகவுடைய பயம் என்ன, இவர் மக்களிடம் சென்று பேசக்கூடாது. நீங்கள் பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் அங்கெல்லாம் போய் பேசுறது அதுவும் டிவியில் பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரம் பேருக்கு இருக்கக்கூடிய அரங்கத்தில் பேசுகிறதும் இன்றைக்கி வெகுஜன மீடியாவில் வரும். ஏன்னா நேரடி ஒளிபரப்பு, எல்லாரும் தொலைக்காட்சி, எல்லார் வீட்லையும் தொலைக்காட்சி இருக்கா? ஏற்கனவே இவங்க வண்ண தொலைக்காட்சி பெட்டிலாம் இவங்க தான் கொடுத்தாங்க. எல்லா வீட்லையும் தொலைக்காட்சி இருக்கா? மக்கள் பார்ப்பாங்களா இல்லையா? அப்போ இந்த மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி விஜய் அவர்களுடைய, ஏன்னா இன்றைக்கி ஒரு சில பேர் சொல்கிறது என்னென்னா, அது எப்படிங்க மக்களே போய் பார்க்காம ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய அரங்களை பார்த்தா ஓட்டு வந்துருமான்னு. சார் மக்களை பார்க்குறதா விட மாட்டாங்களா? ஆயிரம் கட்டுப்பாடுக்கு விதிக்கிறீங்க, மற்றவங்களுக்குலாம் கட்டுப்பாடே இல்லை. இன்றைக்கி நாலு வாரத்துக்கு முன்னாடி அனுமதிங்கிறீங்க, திமுகவுக்கு ரெண்டு நாள்லேயே அனுமதி கொடுக்குறீங்க. விஜய் வெளியில் வராருன்னு தெரிஞ்சவொடனே ரோட் ஷோக்கு கட்டுப்பாடு, பொதுக்கூட்டத்துக்கு கட்டுப்பாடு, எந்திரிச்சா கட்டுப்பாடு, உட்காந்தா கட்டுப்பாடு, தலையாட்டக்கூடாது, அப்படி ஆட்டக்கூடாது, இப்படி ஆட்டக்கூடாது, கை ஆட்டக்கூடாது, கால் ஆட்டக்கூடாதுன்னா வேறு எப்படி தான் அவர் பிரச்சாரம் பண்ணுவார்? இன்றைக்கி வந்து நியாயமாக தேர்தல் நடக்கிறதா சொன்னாலும் சொல்லுங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பா பாஜக, பாஜக அதனுடைய அதிகாரம், திமுக அதனுடைய அதிகாரம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இடி இவர்களை எப்போ விழுங்கப் போவது என்று தெரியவில்லை. ஆனாலும் இவர்கள் ஒன்று வேணாம், நேரடியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய பட்டத்து இளவரசருக்கும் விஜய்க்கும் பர்சனலாக ஏதோ ஒரு கோபம் இருக்குது அவங்களுக்கு. விஜய் எடுத்தவொன்னு சொல்கிறாருல, திமுகவுக்கும் எனக்கும் பர்சனலாக சண்டை இல்லைன்னு. ஆனால் நம்ம பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பட்டத்து இளவரசர் இவர்களை விரோதியாக தான் நினைக்கிறாங்க. என்னது நமக்கு இவ்வளோ பணம் இருக்குது, லட்சம் கோடி இருக்குது சொத்து, தமிழ்நாடு நம்புழுது, யாருப்பா அந்த விஜய் திடீர்னு வந்து திரையுலகத்தையே நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கும் அதிகபட்சம்? ஏன்னா ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இருக்குமா? எங்கள்கிட்ட லட்சம் கோடி இருக்குதுங்க. அப்போ அந்த லட்சம் கோடியை வைத்து விஜயை முடக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு வேளை நல்லா யோசனை பாருங்களேன், விஜயா உதயநிதியான்னு வந்தால் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த அந்த நிலைமைக்கு வரக்கூடாது, இப்போவே அவரை ஓச்சி விட்டுறணும், பனையூர்லேயே உட்கார வச்சிடணும் அப்படின்னு இவர்கள் நினைப்பது வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் நினைக்கும். அதை தாண்டி ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போகிறாங்க இவங்க. என்னென்னா பர்சனலாக பேசுகிறது இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். நீங்கள் நினைக்கிறீங்க மக்களுடைய கோபம் எல்லை மீறி போயிட்டு இருக்கிறது. வெளியில் ரோட்டில் இறங்கி போனால் குண்டும் குழியுமான சாலைகள். நீங்கள் என்ன சாலைக்கு இதில் உட்கட்டமைப்புக்கு இத்தனை கோடி போட்டிருக்கீங்க, மேம்பாலம் கட்டணும், அதை கட்டணும், அதில் பல கோடி. இப்போ இதை விஜய் அவர்கள் பேசும்போது இன்னும் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சென்றடையும். இன்றைக்கி பேசுனது கூட நமக்கு தெரிஞ்சது இன்னும் பேசியிருக்கலாம் அவர். இதை விட நிறைய பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் பகுதியில் எவ்வளோ பிரச்சனை, தமிழ்நாடு முழுக்க பெரிய பிரச்சனை. ஆணவ கொலையில் ஆரம்பித்து லாக்அப் டெத்தில் ஆரம்பித்து கட்ட பஞ்சாயத்தில் எவ்வளோ பேர் கொ கொலை பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா ரவுடிகள் நேரடியாக மோதல், மக்கள் கூட்டுற இடத்துல ரவுடிகள் மோதல், கஞ்சா அங்கே எப்படிப்பட்டது இங்கே எப்படிப்பட்டது, போதையில்லா கலாச்சாரத்தை உருவாக்கும் நீங்கள் தான். நீங்கள் போதையில்லா கலாச்சாரத்தை உருவாக்கணும் லட்சணமா? நல்லா யோசனை பாருங்க, என்ன போதையில்லா கலாச்சாரத்தை உருவாக்குனீங்க? உளவுத்துறை அப்படிங்கிறது ஒன்று இருக்கா? மரக்காணம் சம்பவம் நடந்து நடைபெற்றிருக்கும் போதே நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்குமா? இதெல்லாம் கேட்காம முதல்வர் வந்து சொல்கிறாரு, என்னை வந்து எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்க. ஒரு பக்கம் அல்வா வீடியோ போடுறது, இன்னொன்று அப்பா வீடியோ போடுறது, பைசன் ஒரு படம் முதல் நாளே பார்த்துட்டு துணை முதல்வர் ட்வீட் போடுறது, இதுதான் துணை முதல்வரா? படத்தை பார்க்க தான் துணை முதல்வரா? மக்கள் கேட்பாங்களா இல்லையா? கேட்டால் வந்து ஆந்திராவுக்கு வந்து கூகுள் முதலீடு ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். படி படி படின்னு சொல்கிறீங்க. படித்தா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தொழிற்சாலையில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர், வெறும் ஐம்பத்தி ரெண்டு பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க. இருந்தது எத்தனை பெரிய கூட்டம். அப்போ வேலையில்லா திண்டாட்டம் எப்படி இருக்குது? இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் இது தெரியாமல் செல்ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. பின்னால் அவங்களுடைய எதிர்காலம் என்னாகும்? அந்த எதிர்காலத்துக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த கே கேம் விளையாடுற இளைஞர்களுக்கு நீங்கள் தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் சொல்லி கொடுத்தீங்களா? தந்தை பெரியார் யாருன்னு கேட்குறாங்க. அப்புறம் கேட்டால் நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை இல்லை தந்தை பெரியார் தான் எங்களுடைய வழிகாட்டி. தந்தை பெரியாரை நீங்கள் வந்து இளைஞர்களுக்கு சொல்லி ஏன் கொடுக்கல? அது உங்கள் தப்புங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு என்ன விஜயை ஏன் நம்ம வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றியும் இன்றைக்கி அஞ்சலை அம்மாள் பற்றியும் நிறைய இளைய தலைமுறைக்கு தெரியாமல் அவங்க கேமு விளையாட்டுன்னு இருந்தாங்க. அவங்களுக்கு இவங்களை சொல்லப்பட்டாங்க. அஞ்சலை அம்மாள்னா யார்? விஜயே சொல்லிட்டாருப்பா, பார்ப்போம். இது விஜய் சொன்ன நல்ல நல்ல விஷயம் இல்லையா? இன்னொன்றுங்க, நீங்கள் நிறையா கொள்ளடிச்சிருக்கீங்க, நல்லாவே தெரியுது. ஒரு ஆட்சி மாற்றம் தான் வரட்டுமே. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி பழனிசாமிக்கு வரக்கூடிய கூட்டம், விஜய்க்கு வரக்கூடிய இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு பயம் வந்து விட்டது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் டென்ஷனே ஆக வேணாம், இவங்க என்ன பண்ணாலும் ஜெயிக்க போகிறதில்ல சார். இவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் மக்கள் தோக்கடிப்பாங்க. வரக்கூடிய காலம் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பழனிசாமி அவர்களுக்கும் கூட்டம் கூடுது, விஜய்க்கும் கூட்டம் கூடுது. இந்த கூட்டத்தினால் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறது திமுக. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் விஜயோடைய பேச்சு நல்ல பேச்சு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இன்னும் குறிப்பாக இதை விட வரக்கூடிய நாட்களில் அவர் பேச வேண்டும். அவர் என்ன நினைக்கிறார், இந்த மாதிரி கூட்டம் போட்டு எல்லா ஊருக்கும் போய் ஜெயிச்சிடலாம்னு அவருடைய நினைப்பு. சில பேர் அப்படிலாம் ஜெயிக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது காலம்தான் பதில் சொல்லணும். இப்பவும் சொல்கிறோம், விஜய் முதலமைச்சர் ஆவார், எடப்பாடி முதலமைச்சர் ஆவார், ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார், நம்ம சொல்ல. அது தேர்தலுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் மக்களுடைய மைண்ட் செட்டே வரும். இன்னும் நிறையா கூட்டணிலாம் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விஜயோடைய சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு அமர்க்களமான சந்திப்பாக தான் நம்ம பார்க்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடி வந்து இவங்களை வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற விதம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பவளவிழா பாப்பா, பவளவிழா பாப்பான்னு யார் அவரை டார்கெட் பண்ணுறாருங்கிறது நமக்கு தெரியும். அறிவு திருவிழா அப்படிங்கிற பேரில் வந்து விஜயை திட்டுவதற்காகவே ஒரு திருவிழாவை ஏற்பாடு பண்ணி முதலமைச்சர் சட்டமன்றத்தில் திட்டுறாரு, பையன் இங்கே திட்டுறாரு அப்படிங்கிறத ரொம்ப நாசூக்காக சொல்லியிருக்கிறதா தான் பார்த்தோம். ரொம்ப நல்லா, ஏன்னா பேச்சு நல்ல பேச்சு. ஏன்னா விஜயோடைய சிறப்பு என்னென்னா, இன்னும் பேச மாட்டாரா அப்படின்னு நினைக்கும் போது அந்த பேச்சை நிறுத்திடுறதுக்கு அது ஒரு சிறப்பாக தான் நம்ம பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த பயணம் நன்றாக போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போவும் நம்ம சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது டிவிகேவா டிஎம்கேவான்னு அவர் சொல்கிறாரு. நம்மை பொறுத்தவரையில் வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது திமுக அகற்றப்பட வேண்டும். யார் மூ யார் மூ யார் யார் அதை பண்ண போகிறா அப்படிங்கிறது சீக்கிரம் தெரிந்துவிடும். காலம்தான் அதை பதில் சொல்லவிடும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.